சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஷீரடியில் இருந்து நேரடியாக கூறுகிறேன். அவ்வளவு தூரத்தில் இருந்து நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தேவையில்லாமல் நான் யாரையும் தேடிச் செல்வது கிடையாது. என் மனதில் இருப்பதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நாளாவது என் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். எப்பொழுதும் சோகம், கவலை, கண்ணீர் என்று நிரம்பி இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை, உன் குடும்பத்தின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் வீட்டில் சந்தோஷமாக சுப காரியங்கள் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் ஒழுங்காக சாப்பிடாமல், ஒழுங்காக தூங்காமல், நிம்மதி இல்லாமல் சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து எப்படியாவது ஒரு வாழ்க்கையை, எப்படியாவது ஒரு வாய்ப்பு என் வாழ்க்கையில் நான் முன்னேறுவதற்கு என் கண்ணில் காட்டி விடுவாய். நான் அதை பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி விடுகின்றேன். என் பேச்சை முழுமையாக நம்பியவர் எப்பொழுதும் தோல்வியை சந்தித்தது கிடையாது. உன் வாழ்க்கையில் தோல்வியை மட்டும் சந்தித்து இப்பொழுது நிலை குலைந்து நிற்கிறாய். கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைகள் இருக்கிறதோ, கவலைகள் இருக்கிறதோ, அதன்படியே உனக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாம் நடக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு நிச்சயம் நடக்கும். நீ யாருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதுவும் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதும் நிதானமாக முடிவு எடு, பொறுமையாக முடிவு எடு. அவசரம் வேண்டாம். நீ அவசரப்பட்டுதான் இந்த நிலைமையில் வந்து நிற்கிறாய். அவசரம் வேண்டாம் குழந்தையே. பொறுமையாக சிந்தித்து எல்லா முடிவுகளையும் தைரியமாக எடு. நான் இருக்கின்றேன். அப்பா உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.